வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் மீட்புப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பார்வையிடுகிறார். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 3 கோடி புதிய வீடுகள் கட்டுவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக மாலத்தீவு சென்றுள்ளார். விருதுநகரில் ஒருங்கிணைந்த ஜவுளி மற்றும் ஆடை தயாரிப்பு பூங்கா அமைக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் 57 கிலோ எடைப்பிரிவு மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் அமன் ஷெராவத் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் மீட்புப் பணிகளை பார்வையிடுவதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வயநாடு செல்கிறார். கண்ணூருக்கு வரும் பிரதமர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடத்தை பார்வையிடுகிறார். அதன் பின்னர் அந்த பகுதிக்கு செல்லும் பிரதமர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வரும் குழுவினரை சந்தித்து பேசவுள்ளார். நிவாரண முகாம்கள், மருத்துவமனைக்கு செல்லும் அவர் பாதிக்கப்பட்டவர்களிடம் நேரடியாக உரையாடுகிறார். நிலச்சரிவு குறித்தும் அங்கு நடைபெற்று வரும் மீட்புப் பணிகள் குறித்தும் மாநில அரசு மற்றும் உயர் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் 24,657 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. 7 மாநிலங்களில் உள்ள 14 மாவட்டங்களில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இதன்படி ஒடிசா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், தெலுங்கானா மற்றும் மேற்குவங்கம் ஆகிய மாநிலங்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடையும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். குறிப்பாக யுனெஸ்கோ அமைப்பு மூலமாக உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிராவின் அஜந்தா குகை பகுதிக்கு ரயில்வே சேவை விரிவுபடுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 3 கோடி புதிய வீடுகள் கட்டப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அப்போது பேசிய அவர், பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் இரண்டாவது கட்டமாக 2024-25ஆம் ஆண்டு முதல் 2028-29ஆம் ஆண்டு வரையிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் 2 கோடி வீடுகளும் நகர்ப்புறத்தில் 1 கோடி வீடுகளும் கட்டப்படும் என்றார். இந்த திட்டத்திற்காக 3,60,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தோட்டக்கலைத்துறையில் புரட்சியை ஏற்படுத்தும் விதத்தில் சுமார் 1,765 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என்றும் அதன் மூலம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டு முறை அரசியல் அமைப்பு சட்டப்படி நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக மாலத்தீவு சென்றுள்ளார். அவரை மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு முசா ஜமீர் விமான நிலையத்தில் வரவேற்றார். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முக்கியத்துவம் என்ற அடிப்படையில் மாலத்தீவுகள் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளதாக சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாலத்தீவின் அதிபர் மற்றும் அமைச்சர்களுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தைகள் இருதரப்புக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரின் மாலத்தீவு பயணம் இரு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவை மேலும் வலுவடைய செய்யும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
ஆடை உற்பத்தி மற்றும் ஜவுளித்துறை மேம்பாட்டிற்காக பிரதமரின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த ஜவுளி மற்றும் ஆடை தயாரிப்பு பூங்கா அமைக்க 4445 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜவுளித்துறைக்கான இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிடா மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். இதன்படி தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம், தெலுங்கானாவில் வாரங்கல், குஜராத்தில் நவ்சாரி, கர்நாடகாவில் கல்புர்கி, மத்திய பிரதேசத்தில் தார், உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ, மகாராஷ்டிராவில் அமராவதி ஆகிய இடங்களில் இந்த பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இந்த பூங்காக்கள் அமைக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு பூங்காவும் சுமார் 10,000 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கக்கூடியதாக அமையும் என்றும் திரு பபித்ரா மார்கரிடா தெரிவித்தார். வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி 2 நாள் பயணமாக நாளை நேபாள நாட்டிற்கு செல்கிறார். இந்தியா நேபாளம் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் இந்த பயணம் அமையும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேபாள நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சேவா லாம்சால் அழைப்பின் பேரில் திரு விக்ரம் மிஸ்ரி அங்கு பயணம் மேற்கொள்கிறார். மாற்றுத்திறனாளி குழந்தைகளாலும் சாதனைகள் படைக்க முடியும் என்பதை எடுத்துக்காட்டும் விதத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற 15 மாற்றுத்திறனாளி குழந்தைகள் ராமேஸ்வரம் கடலில் நீந்தி வேளாங்கண்ணி கடற்கரை வந்தடைந்தனர். ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை கடலில் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். இந்த குழந்தைகள் ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா கடற்கரை வரையிலான 604 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீந்தி வருகின்றனர். வரும் 15ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கண்ணகி சிலை அருகே இக்குழுவினர் வந்தடைகின்றனர். இந்த சாதனை பயணம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடன் இணைந்து நடத்தப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை மெரினா கடற்கரை வரை 604 கிலோமீட்டர் நீச்சல் கடற்பயணத்தினை 15 சிறப்பு நீச்சல் பயிற்சி பெற்ற மாற்றுத்திறன் படைத்த குழந்தைகள் மேற்கொண்டுள்ளனர். ராமேஸ்வரத்தில் தொடங்கிய இந்த பயணம் தொண்டி, ஜெகதாப்பட்டினம், கோடியக்கரை, வேதாரண்யம், வெள்ளப்பள்ளம் உள்ளிட்ட கடல் மார்க்கமாக வேளாங்கண்ணி வந்தடைந்தது. இந்த பயணத்தில் கலந்து கொண்ட மாற்றுத்திறன் படைத்த குழந்தைகள் கடலில் நீந்தி வேளாங்கண்ணி வந்து சேர்ந்ததும் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த மாற்றுத்திறன் படைத்த குழந்தைகளை வேளாங்கண்ணி கடற்கரையில் மீனவ பஞ்சாயத்தார்கள் மற்றும் தன்னார்வலர்கள் வரவேற்று கௌரவித்தனர். இந்த கடல் பயணத்தில் மாற்றுத்திறன் படைத்த குழந்தைகளுடன் உதவிக்காக 5 பைபர் படகுகளில் பெற்றோர்களும் பயிற்சியாளர்களும் கடலில் பயணம் மேற்கொண்டுள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மழைக்காலத்தில் ஏற்படும் நோய்களில் இருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து சென்னை மருத்துவக் கல்லூரியின் துணை பேராசிரியர் டாக்டர் அபர்ணா தேவி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
டெங்கு வைரஸ் காய்ச்சலுக்கான அறிகுறிகள் என்ன என்றால், கடுமையான காய்ச்சல் மற்றும் தலைவலி, கண் பின்னாடி வலி அதிகமாக இருக்கும் இவங்களுக்கெல்லாம், கடுமையான மூட்டு வலிகள், தசை வலிகள். இன்ஃபேக்ட் இந்த டெங்கு ஃபீவருக்கு இன்னொரு நேம் என்னன்னா பிரேக் போன் ஃபீவர். போன்ஸ் உடஞ்சா எப்படி வலி இருக்குமோ அந்த அளவுக்கு மூட்டு வலியும் தசை வலியும் இவங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு ரேஷஸ், உடம்பு பூரா செவந்து போய் தடிப்பு தடிப்பா இருக்க வாய்ப்பு உள்ளது. இதான் பெரும்பாலும் டெங்கு காய்ச்சல் 2 நாள் முதல் 7 நாள் வரை மட்டுமே இருக்கும். 10 நாட்களுக்கு மேல் ஏதாவது காய்ச்சல் இருந்துச்சுன்னா மோஸ்டா டெங்கு காய்ச்சலா இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த டெங்கு காய்ச்சல் வந்த சில பேருக்கு எச்சரிக்கையான சில அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவர்களை அணுகவும்.
இருவரி செய்திகள். பிரேசில் நாட்டில் சாயோ பவுலோ என்ற இடத்தில் 62 பயணிகளை ஏற்றி சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி நொறுங்கியதாகவும் அதில் பயணம் செய்தவர்கள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் நடைபெறும் சர்க்கரை மாநாடு மற்றும் தேசிய செயல்திறன் விருது விழாவில் தலைமை விருந்தினராக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று கலந்து கொள்கிறார். அந்தமான் போர்ட் பிளேர் கடல் பகுதியில் மருத்துவ உதவி தேவைப்பட்ட பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஊழியரை இந்திய கடலோர காவல் படையினர் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குடிமைப்பணி தேர்வு பயிற்சி பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டிவனத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான 44 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்டங்களை மாநில அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் வழங்கினார். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ஆடி திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூரில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஜவுளி தொழில்நுட்ப இயந்திர தயாரிப்பு நிறுவனங்கள் கலந்து கொண்டுள்ள 22வது நிட்ஷோ ஜவுளி கண்காட்சி நேற்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறுகிறது. புதுச்சேரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்கு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரி பகுதியில் நாளை மற்றும் அடுத்து வரும் 2 ஞாயிற்றுக்கிழமைகளில் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெறுவதையொட்டி அதிகாலை 2 மணி முதல் 10 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் 57 கிலோ எடைப்பிரிவு மல்யுத்தப் போட்டியில் இந்தியாவின் அமன் ஷெராவத் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். பியூர்டோ ரிகோ நாட்டை சேர்ந்த டேரியன் குரூஸை 13-5 என்ற புள்ளி கணக்கில் வென்று வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றினார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஒலிம்பிக் போட்டியில் இதுவரை இந்தியா ஒரு வெள்ளி, 5 வெண்கலம் உட்பட மொத்தம் 6 பதக்கங்களை வென்றுள்ளது. ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள ஹாக்கி அணியின் வீரர் விவேக் சாகர் பிரசாத்திற்கு மத்திய பிரதேச அரசு 1 கோடி ரூபாய் பரிசு வழங்குவதாக அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் மீட்புப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பார்வையிடுகிறார். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 3 கோடி புதிய வீடுகள் கட்டுவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக மாலத்தீவு சென்றுள்ளார். விருதுநகரில் ஒருங்கிணைந்த ஜவுளி மற்றும் ஆடை தயாரிப்பு பூங்கா அமைக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் 57 கிலோ எடைப்பிரிவு மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் அமன் ஷெராவத் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.